ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கைலாஷ் வந்து சக்தியை போட்டு அடிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து இல்லை சார், இதுக்கு மேலே அடிச்சாலும் செத்துருவான், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு போலீஸ் சக்தியை வந்து கைத்தாங்களா தூக்கிட்டு வராங்க. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. ஜெயா வந்து ரொம்ப பதறாங்க. லாயர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, போலீஸ் மேலே கை வச்சா என்ன ஆகணும்னு தெரியணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஜெயா வந்து கதறாங்க. சக்தியை ஃபர்ஸ்ட் வெளியில் எடுங்க, என்ன எடுக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரெண்டு பேரையும் வெளியில் எடுக்கிறதா சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து வராங்க. பொன்னி வந்து ஷேர் ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. ஒரு கடையில் போயிட்டு மோர் குடிக்கிறாங்க. அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தா பொன்னி காணவில்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க வந்து பொன்னியை பார்த்துடுறாங்க. பொன்னியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பொன்னி அவங்களுக்கு பயந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. சந்திரசேகரும் சண்முகமும் ஒரு கட்சிக்காரரை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த கட்சிக்காரர் வந்து சொல்றாரு, இல்லை என்னால் இதில் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, ஏன்னா இதில் அமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சந்திரசேகரும் சண்முகமும் ஹியூமன் ரைட்ஸ் ஆஃபீஸரை போய் பார்க்குறாங்க. அவங்க கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. சரி நாங்கள் வரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே அந்த ஆஃபீஸருக்காக வெயிட் பண்றாங்க. அந்த பிளேஸ்க்கு அந்த ஆஃபீஸர் வராரு. ஆஃபீஸர்ஸ் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கைலாஷ் வந்து பயப்படுறாரு. Thank you.